திருச்சிற்றம்பலம். ஆரூரா ஆதிரையன் சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். சூரிய சந்திர பிரபைகளின் தத்துவம். இதனை விருத்தி கிரம ஸ்திதி கோலம் என்று சொல்லுவார்கள். பகவான் ஞானாக்னி மயமானவன். அவன் பகலில் பிரகாசிக்கும் சூரியனாகவும் இரவில் குளிர்ச்சி தரும் சந்திரனாகவும் விளங்கி ஆன்மாக்களுக்கு சுகபோகங்களை அளித்து நிற்கும் தத்துவத்தை சூரிய சந்திர பிரபைகளின் வாகனம் உணர்த்துகிறது. அடுத்ததாக பூத வாகனம். பூத வாகனத்தில் ஏன் இறைவன் ஆரோகணிக்கிறான்? இது விருத்தி கிரம சங்கார கோலம் என்பதை குறிக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்னும் ஐம்பூதங்களின் வடிவான உடலை இறைவன் இயக்குகின்றான் என்பது பொருள். இருநிலனாய் தீயாகி நீரும் ஆகி ஏயமான நாயெரியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி என்பார் திருநாவுக்கரசு சுவாமிகள். கைலாச வாகனம் உணர்த்தும் தத்துவம். சிவபெருமான் வீற்றிருக்கும் இடம் கைலாயமலை. மனம், வாக்கு, செயல்களை கடந்த தன்மையை அது உணர்த்தும். அந்த கைலாச பர்வதத்தை ஆணவ வடிவான ராவணன் தூக்க முயன்றான். பெருமான் தனது திருவடியின் மெல் விரலால் அழுத்த அதன் கீழ் அகப்பட்டு துடிதுடித்தான். பின்னர் ராவணன் சாமகானம் பாடி வாளும் வரமும் பெற்றான். இறைவனின் கருணையை உணர்த்துவது இந்த கைலாச வாகனம். கொடியவர்களானாலும் பிழையை உணர்ந்து வழிபட்டால் பெருமான் அருள் நிச்சயம் பெறலாம் என்பது இந்த வாகனம் உணர்த்தும் தத்துவம். நாளைய பதிவில் சுவாமி ரிஷப வாகனத்தில் ஆரோகணிப்பதற்கான தத்துவங்களை காண்போம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை மற்றுமொரு பதிவில் இணையலாம். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.